வணக்கம் வள்ளுவரே, எங்கள் ஊரில் ஒருத்தர் வாழ்ந்து கெட்டவர். ஒரு காலத்தில் ஓஹோன்னு இருந்தவர். இப்போது கை தாழ்ந்து போச்சு. இருந்தாலும் விடாமல் தன்னாலான உதவிகளை தேவைப்பட்டவங்களுக்கு செய்துக்கிட்டு இருக்காரு. கேட்டால் மற்றவர்களுக்கு உதவுவது மனிதனாக பிறந்த ஒவ்வொருவரின் கடமை அப்படின்னு சொல்கிறாரு. ஆமாம் அப்பனே, எனது சகோதரி ஔவையார் கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே அப்படின்னு இதைத்தான் பாடி வச்சா. தனக்கு வறுமையும் துன்பமும் வந்துடுச்சுங்கிறதுனால மனித பிறவியின் கடமையை உணர்ந்தவர்கள் மற்றவர்களுக்கு உதவுறதை நிறுத்த மாட்டாங்க. நிதி நிறைந்தவர் பொற்குவை தாரீர், நிதி குறைந்தவர் காசுகள் தாரீர், அதுவும் மற்றோர் வாய்ச்சொல் அருளீர் அப்படின்னு எனது வாரிசு பாரதி பாடி வச்ச மாதிரி அவங்களால ஆன உதவிகளை செய்துக்கிட்டே தான் இருப்பாங்க. இதைத்தான் இடனில் பருவத்தும் ஒப்புரவிற்கு ஒல்கார் கடனறி காட்சி அவர்னு ஒப்புரவறிதல் அதிகாரத்தில் இரநூத்தி பதினெட்டாவது குறளாக எழுதி வச்சேன். சபாஷ் வள்ளுவரே, இடனில் பருவத்தும் ஒப்புரவிற்கு ஒல்கார் கடனறி காட்சி அவர். மனித பிறவியின் கடமை உணர்ந்தவர்கள் தங்கள் துன்ப காலங்களிலும் தங்களால் இயன்ற உதவிகளை பெற உதவுவதை நிறுத்த மாட்டார்கள் அப்படிங்கிறத எடுத்து சொல்லி நாமளும் அப்படிப்பட்ட நல்ல மனிதர்களாகத்தான் வாழணும் அப்படிங்கிறத எங்களுக்கு புரிய வச்சுட்டீங்க. நன்றி வள்ளுவரே. இந்த பகுதி உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கும் பகிருங்கள். தொடர்ந்து திருக்குறள் தெளிவோம் பகுதியை கேட்க பாரத மணித்திருநாடு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.